இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது இந்த கிழமை நாதன் வழிபாடோட சிறப்புகளை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்னென்ன கிழமைகள்ல பிறந்தவங்க என்னென்ன வழிபாடு செய்யும் போது நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இந்த கிழமைநாதன் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியமானவரா கருதப்படுறாரு. இந்த கிழமைநாதன் வந்து சரியா அமைஞ்சிட்டாரு அப்படின்னா நமக்கு அந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டத்தையும் படமாட்டாரு. அவர்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு மோசமான தசாபுக்திகள் வந்தாலும் அவங்க எல்லாத்துலயுமே தப்பிச்சிருவாங்க. சரி, இப்போ வந்து நம்ம பார்க்கவிருப்பது திங்கள் கிழமை பிறந்தாங்க. அப்போ திங்கட்கிழமை பிறந்தவர்கள் எப்படி எப்படிலாம் இருந்தா வாழ்க்கையில நல்லா வந்து சிறப்பா வெற்றி பெறலாம், அதிர்ஷ்டங்கள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹ் இந்த திங்கள் கிழமை பிறந்தவங்க, இப்ப ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம சொன்னோம் இந்த சூரிய உதயங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு, திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை எப்பவுமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாதான் இருக்கும். நம்ம எந்த கிழமையில பிறக்கிறோமோ அந்த கிழமை கண்டிப்பா நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். திங்கட்கிழமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளா இருக்கும். அப்போ அந்த காலை வேளை, காலை ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள நம்ம தூங்காம முதல்ல வந்து எழுந்து சுத்தமாகணும். எல்லா சுத்தமாகி காலை கடன்கள் எல்லாம் முடிச்சு நம்ம சுத்தமாகி ஒரு ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள அம்பிகை வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளணும். ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அம்பாளை வந்து வெள்ளை நிற பூக்கள், வெண்ணிற பூக்கள் எதுவா இருந்தாலும் நல்ல வாசனையான, அது மல்லிகை பூவா இருந்தாலும் சரி, ஆஹ் முல்லை பூவா இருந்தாலும் சரி, இல்ல வெண்தாமரையா இருந்தாலும் சரி, இந்த வெள்ளை நிற பூக்களை கொண்டு நீங்க காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள அம்பிகை வழிபாடை நீங்க வந்து மேற்கொள்ளணும். அதே சமயம் இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தா ஆஹ் அம்பிகைக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எந்தெந்த தெய்வங்கள் ஆஹ் பிறை சூடி இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த தலையில வந்து பிறை சூடிய அத்தனை தெய்வங்களையும் வணங்கும் போது அந்த பிறை சந்திரனையும் நீங்க வந்து வணங்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து சிவபெருமானுக்கு மேல வந்து அந்த பிறை வந்து இருக்கும். அப்போ நீங்க சிவபெருமானை வணங்கிட்டு அந்த பிறை சந்திரனையும் சேர்த்து வணங்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு என்ன சூட்சமா ஒரு தந்திர வழிபாடுதான் இது. இப்ப இந்த பிறையை பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப தெய்வத்தை வணங்கும் போது அந்த பிறையும் சேர்த்து வணங்கும் போது நிறைய விதமான அதிர்ஷ்டங்கள் நமக்கு வந்து சேரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரி கோயில்கள் உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை, இப்ப நீங்க போகிறீங்க ஒரு ஆன்மீக சுற்றுலா போறீங்க அப்படிங்கும் போது இந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்துல இருக்க கோயில்களுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த கோயில் போயிட்டு வந்தோடனே சந்தோஷமா இருக்கும். அந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்துல இருக்கிற ஆஹ் தெய்வங்கள், கோயில்கள், கடல் பக்கத்துல இருக்கிற கோயில்கள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வந்து நல்ல மாற்றங்கள், நீங்க போயிட்டு வந்த உடனே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து தரக்கூடியதா இருக்கும். நீர், தண்ணீர் எப்பவுமே வந்து நீங்க யாருக்குமே இல்லைன்னு சொல்லவே கூடாது. இல்லைங்கிற வார்த்தைன்னு இல்ல, ஆஹ் தாமதமாக கூட கொடுக்க கூடாது. தண்ணீர் யாராவது கேட்டா உடனே கொடுக்கணும். தாகத்துல இருக்கவங்களுக்கு நீர் கொடுக்கணும். நீர் தானம் பண்ணணும். நீர்நிலைகளை அசுத்தப்படுத்தக் கூடாது. தண்ணீரை வீண் செய்யக்கூடாது. இந்த மாதிரி தண்ணீர் சம்பந்தமான எந்த குற்றத்தையும் வந்து யாருமே செய்யக்கூடாது. திங்கட்கிழமை பிறந்தவங்க செய்யவே கூடாது. அந்த மாதிரி வந்து நீரை வந்து ரொம்ப புனிதமா நீங்க மதிக்கணும். எப்பவுமே வந்து நீர்ல வந்து ரொம்ப வந்து நீரை விரயம் செய்யறது அப்படிங்கிறது வந்து கூடவே கூடாத ஒரு காரியம். இந்த அம்பாள் வழிபாடு நீங்க வந்து செய்யும் போது பாத்தீங்கன்னா பிறை சூடிய அம்பாளை வணங்கும் போது பிறையையும் சேர்த்து நீங்க வணங்குங்க. அதே போல ரொம்ப சூட்சுமமான வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே வந்து நல்ல பலன் தரக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை பிறந்தவங்க பௌர்ணமி வேளையில ஒரு மணி நேரம் நீங்க வந்து அந்த பௌர்ணமி சந்திரனை வந்து பார்த்து வழிபடுவது உங்களோட உடல், மனம், அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்திலையும் நீங்க வந்து மேம்பட்டு சிறந்து விளங்குறதுக்கு வந்து உதவும். ஆஹ் அதாவது வந்து பால் பால் நீர், கற்கண்டு சாதம் இதை வந்து நீங்க விநியோகம் பண்ணணும். அதாவது தானமா வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கணும். நீங்களும் சாப்பிடலாம். மற்றவங்களுக்கு கொடுக்கும் போது உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள், சந்தோஷங்கள், ஆஹ் நிறைய வந்து மாற்றங்கள் முதல்ல வந்து உருவாகும். நீங்க கொடுக்க கொடுக்க நிறைய மாற்றங்களானது உருவாகும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.